ஆக்சுவலா நான் கொஞ்சம் ஓப்பன் டைப். நீ லவ் பண்ணதெல்லாம் கூட என்கிட்ட சொல்ல, நான் ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேன்.
இல்லைங்க.
அட சொல்லுமா, நான் கூட ஆல்ரெடி 4 பேரை லவ் பண்ணிருக்கேன்.
நானும் 7 பேரை பண்ணியிருக்கேன்.
லவ்வா?
இல்லை, பண்ணியிருக்கேன்.
ஹலோ மக்களே, நான் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல நின்றுட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்துல எனக்கு வந்து ரூட் மேப் வந்து காட்ட மாட்டேங்குது. மேப் வந்து மாத்தி மாத்தி காட்டுது மக்களே. நான் எப்படி போறதுன்னு தெரியல. காஞ்சிபுரத்துல மாட்டிக்கிட்டேன். காஞ்சிபுரத்துல இருந்து எனக்கு எப்படி போறதுன்னு தெரியல மக்கள். நீங்க ஏதாவது வழி இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க மக்களே, வழி இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க. காஞ்சிபுரத்துல
So much. எங்க பெர்ஃபார்மன்ஸ் ஏதாச்சும் ஒரு குறை இருந்துச்சா? குறை இல்லைன்னா ஒரு ஓ போடுங்க. நாங்க உங்களுக்கு எந்த குறையும் வைக்கல. ஏன் கல்ல போட்டு எறிறீங்க?
அம்மாடி.
Audience, my மச்சான், audience, I love you. Thank you so much.
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுடி. அண்ணன் கேக்குறாரு பதில் சொல்லு. அண்ணன் கேக்குறாரு பதில் சொல்லு. கேள்வி கேட்டா நான் தாண்டா பதில் சொல்லுவேன். என்ன கேள்வி கேளு, நான் எப்படி பதில் சொல்றேன்னு பாரு. அது சொல்லாது.
நீங்க நான் என்ன பையனா? கை சொன்னோன்னா நான் பொண்ணு இல்ல, கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கும். ஆனாலும் பார்க்கணுமா? இன்னும் எதுவும் வேணும்னா கூட கீழே கமெண்ட்ல கேளுங்க.
கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை. இன்னும் வீட்டுக்குள்ள விட்டு புட்டே.
குட்டிமா குட்டிமா, இங்க பாரு, எனக்கு இந்த கேப் கூட, அந்த கேப் போட்டா நல்லா இருக்கும். குடி குட்டிமா. நாக்கு வலிக்குவா என்ன? குட்டிமா அப்படி நாக்கு வலிக்குவான்ற? எதையாவது கேப்ப கூட மண்டை சும்மா இருக்குடி. சும்மா இருக்கு.
என்னடா பாக்குற? சும்மா பாத்துட்டே இருக்க. அப்பல சரியா? ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா ட்ரெஸ்ல?
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா. யோ மிலிட்டரி, இவனுங்களை சொல்லி குத்தம் இல்லையா? இவனுங்களை சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்களே.
மாமா, ஒரு பிரியாணி வாங்கி தரியா? முத்தம் தரணுமா? நீ கேட்டா வரும் முத்தம் என்ன, 1000 முத்தம் கொடுத்துறையா?
நம்மளையே கழட்டி விட்டுருவாங்களாம், நம்ம முன்னாடி ஜோடியா வேற சுத்துவாங்க. அது எப்படி உங்களை சும்மா விடுவோம்?
அது ரேட்டா பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா. ஆசி புக்க பாருடா, இது எஃப்சி பண்ண காருடா.
தன்னந்தனி மானே இவ தண்ணி இல்லாமே மஞ்ச தாலி போட்ட நீ மட்டும் தானே ஆளு.
உப்புலேனி சப்ப கூடு பிஸா பிஸா உள்ளிப்பாய.
குத்தம் இல்ல பொண்ணு நீ குத்த வச்ச தேனு.
தாடி இருக்கிற பசங்களை பிடிக்குமா, தாடி இல்லாத பசங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
தாடி வச்சிருக்க பசங்க தான் எனக்கு.
இருக்கிற பசங்களை உங்களுக்கு பிடிக்கும்?
தெரியலங்க, அது நல்லா இருக்கும், ஒரு மாசா இருப்பாங்க பாக்குறதுக்கு, எப்பவுமே மாசா இருப்பாங்க.
உன் பேர் என்னடி?
தேன்மொழி. தேனு.
நக்குன்னு இனிப்பியலோ?
தெரியல.
கவலைப்படாதே, அனைவரும் கருட புராணத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள்.